Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா சித்திரை பிரம்மோத்சவம் வந்து வெகு சிறப்பாக நடக்க இருக்குது. ஸோ இது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து இந்த பிரம்மோத்சவம் விழா வெகு சிறப்பாக வந்து நடைபெற இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் பதினொன்றாம் தேதியிலேருந்து வந்து இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்குது. ஸோ பதினொன்றாம் தேதி இரவு பார்த்திங்கன்னா தாயார் புறப்பாடு, பன்னிரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா வந்து சேனை முதலியார் ஆழ்வார் புறப்பாடு இருக்குது. ஸோ பன்னிரெண்டு பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபது ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து இந்த சித்திரை பிரம்மோத்சவம் விழா நடக்க இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் வந்து நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளாக நடக்க இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா சூரிய பிரபை வாகனமும், ஸோ அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா சந்திர பிரபை வாகனமும் நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சித்திரை ஒன்றாம் தேதி காலை அம்ச வாகனமும், இரவு பார்த்தீங்கன்னா கற்பகவிருட்சம், செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கருட வாகனம். ஸோ இது கருட வாகனம் பார்த்தீங்கன்னா காலை நான்கு மணிக்கே வந்து கருட வாகனம் வீதி உலா வரும். இரவு பார்த்தீங்கன்னா அனுமந்த வாகனம். அது மட்டும் இல்லாமல் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை சேஷ வாகனம், இரவு சிம்ம வாகனம். பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாச்சியார் திருக்கோலம் காலை, இரவு பார்த்தீங்கன்னா யாழி வாகனம். வெள்ளிக்கிழமை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி சூர்ண அபிஷேகம் மற்றும் கஜ வாகனம் இரவு. அது மட்டும் முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா திருத்தேர் வீதி உலா பார்த்தீங்கன்னா காலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்கு. இது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இரவு பார்த்தீங்கன்னா மங்களகிரி. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை வந்து வெண்ணெய் தாழி கண்ணன் திருக்கோலம் திருப்பல்லாக்கு, இரவு பார்த்திங்கன்னா அஸ்வ வாகனம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை இருபத்தொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி காலை ஆளும் பல்லக்கு மட்டையடி உற்சவம், அதாவது பெருமாள் வந்து ஒன்பது போர்வை போற்றி வந்து மட்டையடி உற்சவமும் தீர்த்தவாரி விழாவும் வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. இரவு வந்து புண்ணிய கொடி வாகனம். திருவிழாவோட கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா சர்ப்பவனம் காலை, இரவு பார்த்தீங்கன்னா புஷ்ப பல்லாக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சி நிறவில் நிகழ்வில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலை அஞ்சு மணிக்கு விஸ்வரூப தரிசனமும், காலை ஆறு மணிக்கு அதாவது காலை வாகனம் புறப்பாடு பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணிக்கு நடக்க இருக்குது. ஸோ காலை ஒன்பது மணிலேருந்து ஒன்பது மணிக்கு திருமஞ்சம், அதாவது சுவாமி வந்து வீதி உலா வந்து கோவிலை திருப்பி அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா திருமஞ்சனம். ஸோ மாலை நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஊஞ்சல் சேவையும், ஆறு மு முப்பதுக்கு பக்தி உலாத்தல் மற்றும் ஒய்யாரி சேவை. ஸோ தினமும் இரவு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது மணிக்கு வாகன புறப்பாடு. ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா இந்த ஸ்ரீ அலமேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் கோயிலில் தரிசித்து பெருமாளும் தாயாரோட அருள் பெறுங்க. Thank you for வாட்சிங்.